சங்கா குமுலே ஏடா ளோ காபத்து மூ गोबर பாரிடேடா லே சங்கா குமா ஏ காபத்து மூ தகறே குமா தாவோ ஊழி கெடேடா ஏ வளுக சங்கா குமுலே வயர மூந்து யாரோ நூறு பர்த்தல யாரோ கறி யாவா யாவோ நூறு பர்த்த கறி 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 ஆ கறி கறி யாரங்க கirli ஆ கறி கறி கirli

ಆ ಸಿಕ್ಕನಲ್ಲಿ ನಾನು ಹೊಲದ ಮಾತಾಡಕತ್ತೀವಿ ಮಗ ಬನ್ ಕೇಸಿ ಊರು ಊರು ಕಾರು ಊರು ಅಂತ ಹೇಳಿ ಕಲಿ ಕಡಸಿಬಿಟ್ನಪ್ಪ ಇಯ್ಯ ಏನ್ ಹಾಕ್ತೋ ಗೊತ್ತಾಗೋದು ಕಲಿ ಕಟ್ಬಿಟ್ಟೈತು ನನಗೆ ಮನಿ ಹೋಗಿಿಂದ ನೆನೆಪೋರ್ಕೊಂಡೆ